பிரான்சில் 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் குடியிருப்பு அனுமதி மற்றும் பிரெஞ்சு குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பவர்கள் பிரெஞ்சு மொழி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த புதிய நடவடிக்கை பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டினரை நாடு கடத்துவதற்கு வழிவகுக்கும் என உள்துறை அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. விரைவில் மொழித் தேர்வுகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய குடியிருப்பு அனுமதிகள் மற்றும் குடியுரிமை பெற விண்ணப்பிக்கும் வெளிநாட்டினர் நேருக்கு நேர் மொழி பரீட்சைக்கு முகம் கொடுக்க நேரிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு பிரஜைகளால் கூட இந்த பரீட்சையில் இலகுவாக சித்தி பெற முடியாத நிலையில் வெளிநாட்டவர்களுக்கு பெரும் சவாலாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குடியிருப்பு அனுமதி தேர்வுகளுக்கு பல விண்ணப்பதாரர்கள் தேவையான நிலைகளை அடைவது கடினமாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது. விசா பெற்றுக்கொள்ள தேவையான பிரெஞ்சு மொழியில் சித்தியை பெற இலங்கையில் உள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரண தரம், உயர்தரம் மற்றும் பட்டப்படிப்பு ஆகியவற்றுக்கு இணையான தகுதி வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. 10 ஆண்டுகளாக பிரான்சில் இருந்தவர்களாக இருந்தாலும் சித்தி அடைவது என்பது இலகுவான விடயம் அல்லவென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த மொழி தேர்வுகளின் பின்னரே லட்சக்கணக்கான வெளிநாட்டவர்கள் தலைவிதி தீர்மானிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. பரீட்சையில் சித்தி அடைய வேண்டியவர்கள் ஆன்லைன் தளத்தில் பாடங்களை தேடி படிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். பலரிடம் கணினி இல்லை, இணைய இணைப்பு இல்லை, அவர்களிடம் தொலைபேசி மட்டுமே உள்ளது. இது கிட்டத்தட்ட அந்த நபரை தோல்வியடையச் செய்யும் அபாயத்தை ஏற்படுத்தும் என பிரெஞ்சு குடியேற்ற மற்றும் ஒருங்கிணைப்பு அலுவலக நிர்வாகி ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்குவதன் விளைவுகளால் உள்துறை அமைச்சகத்தின் கணக்கீடுகளுக்கு அமைய 20,000 வெளிநாட்டினருக்கு அவர்களின் குடியிருப்பு அனுமதிகளை புதுப்பிக்க முடியாமல் போகும். மேலும் 40,000 பேருக்கு அவர்களின் முதல் குடியிருப்பு அட்டை விண்ணப்பிக்கும் அனுமதி மறுக்கப்படும் என குறிப்பிடப்படுகிறது. அதற்கமைய பிரான்சை விட்டு 60,000 வெளிநாட்டவர்கள் முதற்கட்டமாக வெளியேற வேண்டிய ஆபத்து உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.